Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
உடலில் இரத்த சர்க்கரை அளவு அதிகரித்து வருகிறது என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள். நாம் உண்ணும் உணவில் இருந்து சாதாரணமாக பருகும் பாட்டில் நீர் வரை அனைத்தும் நமது உடலில் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்க செய்கிறது. இதை எப்படி உணர்வது? பெரும்பாலும் நாம் அதன் தாக்கம் வீரியம் அடைந்த பிறகுதான் உணர்கிறோம். மருத்துவர்களிடம் சென்று பரிசோதனை செய்து ஊர்ஜிதம் செய்கிறோம். இதை எப்படி ஆரம்பத்திலேயே கண்டறிவது? அறிகுறி ஒன்று, அடிக்கடி சிறுநீர் வருவது, முக்கியமாக இரவு நேரங்களில். அறிகுறி இரண்டு, கண் பார்வை திடீரென மங்க துவங்குவது. அறிகுறி மூன்று, எந்த ஒரு விஷயத்திலும் சீராக கவனம் செலுத்த முடியாமல் போவது. அறிகுறி நான்கு, எவ்வளவு நீர் அல்லது நீர் பானம் உட்கொண்டாலும் வாய் வறட்சியாக இருக்கும், தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கும். அறிகுறி ஐந்து, சிறு காயங்களாக இருந்தாலும் அது சரியாக நீண்ட நாட்களை எடுத்துக்கொள்ளும்.
Tamil T V dot.
அறிகுறி ஆறு, வயிறு சார்ந்த கோளாறுகள் அடிக்கடி உண்டாகும். அறிகுறி ஏழு, சருமத்தில் ஒரு விதமான அரிப்பு அல்லது எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். அறிகுறி எட்டு, அடிக்கடி பசிக்கும், எத்தனை உணவு உட்கொண்டாலும் சிறிது நேரத்தில் மீண்டும் பசி எடுக்கும். அறிகுறி ஒன்பது, தளர்ச்சி, நடுக்கம் போன்ற நரம்பு மண்டல கோளாறுகள் உண்டாகும். முற்றிலும் தவிர்க்க வேண்டிய உணவுகள். இரத்த சர்க்கரை அளவு உடலில் அதிகமாக இருப்பவர்கள் பிரெட், அரிசி உணவுகள், உருளைக்கிழங்கு உணவுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அன்றாட உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியவை. இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பவர்கள் அதிகமாக உண்ண வேண்டிய உணவுகள் தானியங்கள், காய்கறிகள், முட்டை.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.